உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த காந்தாரா படம் உலகம் ஃபுல்லா ரொம்ப புகழடைந்து பெரிய ரீச்சோட போயிட்டு இருக்கு. அதை பார்த்து நான் உள்ளபடியே நான் மகிழ்ந்தேன். அவ்வகையில் இந்த காந்தாரா படம் நிறைய ஒரு தாக்கத்தை மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கிறது. கேரளத்து அந்த கர்நாடகத்து தெய்வங்கள் குறித்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது நாட்டார் வழிபாடு என்று சொல்வார்கள். நாட்டார் குல வழிபாடு. அந்த பழங்குடியின மக்களுடைய தெய்வங்கள் என்னென்ன, அந்த பழங்குடியின தெய்வங்கள் வந்து நம்ம நம்ம நாட்டில் இருந்தனவா, இதெல்லாம் நம்ம கும்பிட்டுட்டு இருந்த பழக்கம் இருக்கா என்றால் இவையெல்லாம் உண்டு ஒரு காலத்தில். இதை பற்றி உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் ஷேர் பண்ணலான்னா, இதற்கும் நம்ம விஷ்ணு மாயாவிற்கும் என்ன சம்பந்தம், ஸ்ரீமடத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதான் இந்த இதோட கருவுடைய நோக்கம். ஆஹ் அந்த இந்த நான் இப்போ சொல்ல வர்ற தகவல். இப்போ விஷ்ணு மாயாங்கிறது ஒரு பழங்குடி இனத்தவருடைய தலைவர் தான். அவரும் ஒரு காட்டுவாசியாக இருந்த ஒருத்தர் தான் அந்த விஷ்ணு மாயாங்கிறவர். நம்ம ஊர் சாத்தப்பன் சாத்தையா என்று சொல்பவர்கள்லாம் நம்ம சாத்தனே ரொம்ப அழகா சாத்தான்னு மாற்றி அது இன்னைக்கு பெரிய வியாபாரமாக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, சுவாமி வந்து சாத்தன் என்று அழைக்கப்படும், சிறிய வடிவில் பெரிய காரியங்களை செய்யும் குட்டி சாத்தன் என்று அழைக்கப்படுகிறார்கள். பிற்காலத்தில் இவர்கள்லாம் சேர்ந்து குட்டி சாத்தானாக்கி விட்டு அவரை வந்து கெட்ட விஷயங்களை செய்பவர்களாக இவங்க ஒரு பேர் கொடுத்து மாற்றி விட்டாங்க. அதை பற்றிலாம் தான் இப்போ இதில் தெளிவாக பேச போகிறோம். ஸோ நாட்டார் குல வழிபாடுன்னா என்ன? நம்ம ஊர் வழிபாடு. ஒரு காலத்தில் நம்ம தமிழ தமிழச்சிகள், நம்மளுடைய தமிழ் பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, குழந்தைகள் இறந்து போனா, அதாவது குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய வீர சாகசம் பண்ணா ஒரு பிள்ளை சிறார்கள் அவர்களாகட்டும், அல்லது பெரிய போர் வீரர்கள் இறந்தவர்களாகட்டும், இவர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஊர்ல வந்து அவர்கள் இறந்தப்புறம் அவங்கள புதைச்சு நடுக்கல் அப்படின்னு ஒரு கல்லை நட்டு வைப்பாங்களாம். நடுக்கல். அந்த நடுக்கல்லை நட்டு வச்சு குழந்தை பிறந்த உடனே அந்த நடுக்கல்ல மார்பை கீறுவாங்களாம் நம்ம நம்ம தமிழ் பெண்கள். அது சவுத் இந்தியாவில் இருக்கா, மற்ற இப்போ கர்நாடகா கேரளாவில் இருக்கான்னு எனக்கு தெரியாது, பட் நான் இங்கே நடக்கிறத சொல்கிறேன். அப்போது வந்து அந்த நம்ம ஊர் முனியப்பன் ஆகட்டும், நம்ம ஊர் மதுரை வீர சுவாமி ஆகட்டும், நம்ம ஊர் ஐயனாரப்பன் ஆகட்டும், கருப்பு சாமி ஆகட்டும், இதெல்லாம் இப்படி வந்த தெய்வங்கள் தான். இவர்களெல்லாம் நம்மிடையே வாழ்ந்தவர்கள், இங்கு வாழ்ந்த ஒரு வீர பெருமகனார்கள்னு வச்சுக்கலாம். இவர்களெல்லாம் ஒரு பெரிய ஆட்கள். அப்போ இவர்களை கும்பிடும் மரபு நம்மிடையே இருந்தது. அந்த மரபு இவர்களை கும்பிடுது தான் அந்த இப்போ கிளிமாஞ்சாரோ கிளிமாஞ்சாரோ இந்த கீ அந்த பாட்டு வருது பாருங்க. அதுல அந்த ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய கிளிமாஞ்சாரோ மலையை காட்டுவாங்க. இப்போ ஐஸ்வர்யா ராயும் நம்ம தலைவரும் சூப்பர் ஸ்டாரும் போய் அங்கே டான்ஸ் ஆடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த கிளிமாஞ்சாரோ மலை, அதில் ஃபுல்லாக மம்மிக்கள் நிறைய இருப்பாங்க. அதான் வந்து இந்த இது இருக்கு பாருங்க, நான் இறந்து போன மூதாதையர்களை வந்து எகிப்தியர்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய உருவத்தை, அவருடைய உடம்ப பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. பாடம்னா உடம்புல இருக்கிற கழிவெல்லாம் வெளியே எடுத்துட்டு உடம்புக்குள்ள ஃபுல்லா இது மருந்து அடைச்சிட்டு இப்படி வச்சிருவாங்க. காலகாலமா அவங்க தாத்தா அப்படியே இருப்பார். அது வந்து உடம்பு அழியாம காக்கப்படும். இதுதான் வந்து அந்த மம்மிக்கல். அந்த மாதிரி நம்ம ஊர்லயும் வந்து இறந்தவர்களை வழிபடும் வழக்கம் இருந்தது. முன்னோர்கள் வழிபாடு, இறந்தவர்கள் நம்மை வழிநடத்துகிறார்கள் என்ற மரபை நாமும், ஏன்னா எகிப்து நம்மளுடைய தமிழ்நாடு எல்லாம் கோண்டவனம்னு ஒரு ஒரு இடத்துல இருந்து வந்தது தானே. அந்த கோண்டவனம் பிரிந்து தமிழர் ம மண்ணெல்லாம் பிரிஞ்சு அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவ்வகையில இந்த முனியப்பன், மதுரை வீரன், கருப்பசாமி இவ்வரிசையில வரிசையா வரலாம். நாட்டார் குல வழிபாட்டுக்குள்ள பழங்குடியின வழிபாடுன்னு ஒண்ணு தனியா போகுது. இப்ப கேரளாக்குள்ள போனீங்கன்னா இந்த பழங்குடியின தெய்வங்கள் ஒரு நூறு சொல்ல முடியும் என்னால. ஒத்தமுளச்சி அம்மன் ஒரு அம்மன் இருக்கு. ஒத்தமுளச்சி அம்மன் இது ரொம்ப ஃபேமஸ். அந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு மார்பு தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது பெரிய வனதேவதை, அந்த ஊரோட வனதேவதை. இந்த மாதிரி நிறைய வனதேவதைகள் இருக்கு அந்த ஊர்ல. அந்த வனதேவதை அந்த வனத்துல மட்டும்தான் இருக்கும். ஈவன் அந்த ஒத்தமுளச்சி அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கோயில் கிட்ட வரும்போது அவங்க வந்து அதை பர்மிட் பண்ணலை, அலோவ் பண்ணலை. நான் இப்படியே இருந்துக்கிறேன், நான் ஒரு மரத்தடியிலேயே வாழ்ந்துக்கிறேன். ஒரு லிட்டரு கல் குடிக்கும் டெய்லியும், ஒரு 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 கலையை நிறைய கல் குடிக்கும், மாம்சம் சாப்பிடும். அந்த காட்டுவாசிகள் படைக்கின்ற பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவர்களுடைய அதெல்லாம் சாப்பிடும். இதுதான் அதனுடைய உணவு, ஆகாரம். ஈவன் இப்ப இந்த குட்டிச்சாத்தன் சுவாமியை எடுத்துக்கிட்டோம், விஷ்ணுமாயை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவருடைய புராணங்கள்லயே நீங்க போனீங்கன்னா கூட இவருக்கு கூலிவாகனன்னு ஒரு அம்மா, கூலிவாகன. அந்த கூலிவாகனங்கிறது ஒரு வேட்டுவ பெண். அந்த வேட்டுவ பெண் வந்து அந்த அங்க வந்து அந்த இதுல அருவியில குளிச்சுன்னு இருக்கா. அப்ப அந்த பக்கமா போன சிவபெருமான் அவர் மேல மையல் கொள்றார். யாரு? அந்த கூலிவாகன மேல. அந்த கூலிவாகனை கூட அவர் வந்து ஒரு மாதிரி வந்து அவர் மேல ஆசைப்படுறார். அப்ப கூலிவாகனை என்ன பண்றா, பார்வதி தேவியுடைய பக்த. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், சிவபார்வதியுடைய சாம்ராஜ்யம் தான் எல்லாமே. இப்ப அந்த படத்துல சொல்றான் பாருங்க, காந்தாரால என்ன சொல்றான், எல்லாமே ஒரு சிவகணங்கள் தான். இங்க பாருங்க, நாகர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், கிம்புருடர்கள், அரக்கர்கள், ராட்சசர்கள், பேய்கணங்கள், இந்த மாதிரியான எத்தனையோ கண, அது எது என்ன கணமா இருந்தாலும் அது சிவகணமா தான் இருக்க முடியும் என்பது ஆழத்தினுடைய தாத்பரியம். அதான் எல்லாம் சிவோகம் எனும் ஒரு வார்த்தையில் தான் அடங்குகிறது. அப்போ இப்போ இந்த விஷ்ணுமாயா சம்பந்தப்பட்ட சாத்தனுடைய டீமுமே சிவகணங்கள். இவரை சாத்தன் யாருன்னா சிவபுத்திரன். அது எப்படிங்கிறத அப்ப சொல்ல போறேன். ஸோ அப்போ சிவபெருமான் மையல் கொள்கிறார். பார்வதி தேவியை கும்பிடுற பழக்கம் தான் நீலின்னு சொல்லுவாங்க, காட்டு நீலி என்று கும்பிடுவாங்க. கா அதே பார்வதி தேவி தான். உமா, உமா என்று சொல்லக்கூடியது. உமானா மலைகளின் பர்வதங்களின் மகள் என்று பொருள். உமா, உமா மகேஸ்வரின்லாம் அப்போ வச்சுக்கிறோம்ல பேரு. அதான் மகேஸ்வரினா என்ன? மகேஸ்வரினா மகேசனுடைய பொண்டாட்டியை தான் மகேஸ்வரின்னு சொல்றோம். அப்போ உமா மகேஸ்வரினா மலைகளின் பர்வதகுமாரி இவள் அப்படின்னு என்ற பொருள். ஸோ அப்போ இப்போ அந்த மாதிரி பார்வதி அம்பிகை வரா. வந்த உடனே என்ன கேட்கிறா, உனக்கு என்னம்மா வேணும்? கூலி வாகனம் கூப்பிட்டோன்னு வந்துட்டா. அப்பெல்லாம் தெய்வங்கள் அப்படி பேசிட்டு இருந்துதான். அப்போ இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் என் மேல ஆசைப்படுறார், நான் என்ன பண்றது, நான் வந்து உனக்கு ஹானஸ்டா இருக்கணுங்கிறதுக்காக சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்போ பார்வதி தேவி என்ன பண்றா, சரி பரவாயில்ல, நானே உன்னுடைய வடிவம் தாங்கி அவர்கிட்ட போறேன், நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு அப்புறமா சிவபெருமானோட கூலி வாகன வடிவில் பார்வதி அம்பிகை ஒன்று சேருகிறாள். ஒன்று சேரும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கிறது. பார்வதி அம்பிகை கேட்கிறாள் சிவபெருமானிடம், என்னை அன்றி மற்றொரு பெண்ணை சேருவது நியாயமா என்று கேட்கிறார். அப்போ சிவபெருமான் சொல்றார், வந்திருப்பது நீ என்று எனக்கு எப்பொழுதே தெரியும், எனக்கு எப்போதே தெரியும். அந்த அரக்கன் மகிஷன் ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். அதாவது உடலால் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரும் நேரத்தில், சுய பிரக்ஞை இல்லாமல் ஒன்று சேரும் நேரத்தில் பிறந்த குழந்தையால் தனக்கு மரணம்னு ஒரு வரம் வாங்கியிருப்பான். சுய பிரக்ஞை இல்லாமல் எப்படி ஒரு குழந்தை ஜனிக்க முடியும்? சுய பிரக்ஞைனா சுய உணர்வே இல்லாம மயக்க நிலையில எப்படி ஒரு குழந்தை பிறக்க முடியும் என்பதால் அதுல ஒரு ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டான், பிசிக்கலி வந்து சுய பிரக்ஞையா மென்டலி சுய பிரக்ஞையாங்கிறத அதுல போடலை. நம்மால ஒரு அமெண்டம் போட்டு என்ன பண்ணிட்டாரு, மென்டலி ஆப்சன்ஸுங்கிற ஒரு ப்ராப்ளத்தை உருவாக்கிட்டாரு. ஆஹ் உமா வந்து என்ன சொல்றா, என் கணவர் என் கண்ணு முன்னாடி தப்பு பண்றாரே என்ற மனப்புழுக்கத்தில் மனதால் இறந்து போனவளாக இருந்தாள். அந்த நேரத்தில் அவரை சேர்ந்த சிவபெருமானுக்கு பிறந்த குழந்தை விஷ்ணுமாயா. இவர் மட்டும்தான் உம உமைக்கும் சிவனுக்கும் உடலால் பிறந்த ஒரு தெய்வம் விஷ்ணுமாயா. ஓகே, காந்தாராக்கு என்னமோ சம்பந்தம்னு சொன்னீங்களே, ஆ வரேன் ஒன்னுனா வரேன். இந்த விஷ்ணுமாயா பிறக்கிறார். அப்போ விஷ்ணுமாயா பிறந்து விடுகிறார். சிவபெருமா பார்த்தீங்கன்னா கணபதி எடுத்துக்கிட்டீங்கன்னா கணபதி கூட என்ன ஆகும்னா தலையை கட் பண்ணிடுவாங்க. அப்புறமா ஒரு யானை தலையை கொண்டு வந்து வைப்பாங்க. அது வந்து சிவனுடைய சந்தோஷத்துல ஒன்றும் பிறக்கலை. முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண்லேருந்து அப்படி நெருப்புடுவார். அப்போ கார்த்திகை பெண்கள் தான் எடுத்து வளர்த்துவாங்க. இதுவும் உமைக்கு ஒன்றும் பிறக்கலை, எதுவுமே உமைக்கு பிறக்கலை. உண்மையிலேயே உமைக்கு பிறந்த ஒரு குழந்தைன்னா ஐயப்பன் எடுத்துக்கோங்க. விஷ்ணுவோடைய சக்தி சிவனோட சக்தியை சேர்ந்து ஒன்று வடிவமைக்கிறாங்க. யாரு? மகிஷாசுரனை கொல்றதுக்கு. அப்போ விஷ்ணுமாயாவை மட்டும்தான் இவர்கள் உடலால் இணைந்து மனதார குடும்பமா பெற்றுக்கிட்டது இவர் இவர் தான். ஆக இவர் வந்து பிறந்துடுறார். பிறந்தோடனே மகிஷனை கொண்டு போய் அழைச்சிட்டு வந்துடுறார். வந்த உடனே விஷ்ணுமாயாவுக்கு என்ன சொல்றார் சிவபெருமான், இங்கிருந்தபடியே பழங்குடி மக்கள் இனத்தை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாயா அல்லது என்னோடு கைலாயம் வந்து விடுகிறாயா அப்படின்னப்போ விஷ்ணுமாயா சொல்லுகிறார், இல்லை நான் இங்கிருந்தபடியே என் மக்களோடு வாழ்வதுதான் எனக்கு சந்தோஷம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் என்று சொல்லி இன்றும் அந்த கேரளத்து காடுகளில் இன்றும் எங்கெல்லாம் மலைப்பகுதிகளோ, இப்போ தமிழகத்துல ரொம்ப அரும்பாடுபட்டு விஷ்ணுமாயாவை நம்ம ஸ்ரீமடத்துக்கு கூட்டு வந்து உட்கார வச்சு அரும்பாடுபட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக விஷ்ணுமாயாவோட கோஷங்களை எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஆள் நான் மட்டும்தாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இங்கு இவருடைய பெருமை இத்தனை பெருமை வாழ்ந்தது. இவர் ஒரு சிவபுத்திரன் என்பது நமக்கே தெரியாதுங்க. கேரளால நூறு கோயில் இருக்கு.
தமிழ்நாட்டுல இங்க ஒரு கோயில் கூட கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா இவருடைய பெருமை யாருக்கும் தெரியாது. இவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ மோகினி, டாகினி, ராகினி, வாகினி இந்த மாதிரி ஏதோ ஒரு கெட்ட சக்தி மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவர் சிவபுத்திரன் ஐயப்பனை போலத்தான். ஆக இவருடைய வழிபாடும் காந்தாரா வழிபாடெல்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒரே மாதிரியே இருக்கு. இது வந்து கேரளால போனீங்கன்னா தெய்யம்னு ஒரு இடம் இருக்கு. தெய்யம் அந்த இடத்துல கண்ணூர்னு ஒரு இடம் இருக்கு. கண்ணூர் அங்க போய் பாருங்க ஒரு தடவை. இந்த சிவபெருமான் இந்த விஷ்ணு மாயாவோட வடிவம் தாண்டி நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான டான்ஸ் ஆடுவாங்க. இந்த மாதிரி தெய்யம் டான்ஸ், விஷ்ணு மாயா வந்து களி வந்து ஆடுறது, அதாவது வந்து அருள் வந்து ஆடுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. சரி, இப்போ இது என்னங்க இவ்வளோ அதுல அந்த படத்துல நிறைய பேர் மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்றாங்களே. என் தங்கை என்கிட்ட சொல்லியிருந்தா என்ன சொன்னா, இதுல இதுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு, போய் பாருங்கன்னு. அதுல நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில அதுல வந்து ஒரு ஒரு சாமியா பேர் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா குளிகா குளிகாங்கிற பேர்ல சொல்லுவான். அங்க வந்து கான்செப்டே வேற, இதைத்தான் அப்படியே அங்க காட்டியிருக்காங்க. அங்க கா கான்செப்ட் வேற, குளிகா குளிகாங்கிற பேர்ல காட்டியிருப்பாங்க. விஷ்ணு மாயாவை பொறுத்த வரைக்குமே இவர் திரும்ப வந்துடுறாரு. இன்னொரு மன்னர் வந்து அதே மாதிரி விஷ்ணு மாயாவுடைய ஆஹ், யார் மேல, அம்மா மேல திரும்ப ஆசைப்படுறார். அப்போ விஷ்ணு மாயாவுக்கும் அந்த மன்னருக்கும் சண்டை நடக்கிற மாதிரி ஒரு வருது. அந்த போர்ல காயம்பட்டு ஒரு உடம்புலேருந்து ரத்தம் படுது. அந்த ரத்தத்திலேருந்து நிறைய முன்னூத்தி தொண்ணூறு சாத்தன், குட்டி சாத்தன்மார் இவரோடையே உருவாகிறாங்க. ஒன்னொன்னும் ஒரு ஒரு மாதிரி. இவர் பேர் மாயக்காரன்னு பேர். இந்த விஷ்ணு மாயா வந்து மாயக்காரன் என்று பேர். மாயக்காரன்னா யாருன்னா அந்த படத்துல பார்த்தீங்கன்னா மாயக்காரன் ஒரு தாத்தாவை காட்டுவாங்க. இதெல்லாம் இதோட ரிலேட் பண்ற மாதிரி தான். அவங்க ஒரு விதமா சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இந்த விஷ்ணு மாயா பத்தி நிறைய பேர் நிறைய சொல்றாங்க. இப்போ ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனாலும் ஒரு பெருமைகளை சொல்ல முடியாது. அந்த மாதிரி அந்த மாயக்காரன்னா என்ன, இவர் பேரே மாயக்காரன், அதனாலதான் விஷ்ணு மாயா. இவர் கைலாயத்துக்கு போயிட்டு இவர் தன்னைத்தானே சிவ பெருமாள் மாதிரி காட்டிட்டு சும்மா விளையாட்டுக்கு போய் பார்த்தாராம் சிவபெருமானை. சிவபெருமான் பெருமாள் நினைச்சிட்டு பேசுறாரு. அப்புறமா தான் தெரியுது சிவபெருமானுக்கே வந்தது விஷ்ணு மாயான. அப்படிப்பட்ட மாயக்காரர் இவர். நினைத்தால் நினைத்த பொழுதை நினைத்தபடி மாறக்கூடியவர் விஷ்ணு மாயா. இவர் உடம்புல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு முன்னூத்தி தொண்ணூறு டிராப்லெட்ஸும் எல்லா ரத்தமும் முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தன்மாராக மாறுகிறது. அதுல ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு பேர், பறக்குட்டி, தீக்குட்டி, அகோரக்குட்டி, கருங்குட்டி, இந்த மாதிரிலாம் பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ அதுல குளிகா குளிகான்னு வர மாதிரி இதுல குட்டி குட்டி குட்டின்னு வரும். இதுதான் அதனுடைய மேட்சிங் நான் சொல்ல வரேன். இதுதான் இதை அதை வேற மாதிரி காட்டுறாங்க, நம்ம வேற மாதிரி சொல்றோம். இப்போ இப்ப பறக்குட்டியோட வேலை என்ன, தீக்குட்டியோட அதுல காட்டுறாங்க பாருங்க, நெருப்பெல்லாம் அப்படி காட்டுவாங்க. ஆஹ் அந்த நெருப்பு அப்படி சுத்துற மாதிரிலாம் காட்டுறாங்கல்ல, அதுதான் தீக்குட்டி. அந்த தீக்குட்டி என்ன ஒரு விஷயம், அந்த அந்த சுவாமிக்கு எப்படி ஒரே ஒரு காமன் திங் என்னன்னா, அந்த சுவாமி கோர்ட்ல எப்படி எதுக்குமே மன்னிப்பே இல்லையோ, இவர் கோர்ட்லயும் எதுக்குமே மன்னிப்பு இல்லை. விஷ்ணுமாயாவோட உபாசகர்கள் துரோகம் செய்ய மாட்டார்கள். விஷ்ணுமாயா உபாசகர்கள் துரோகித்தால் விஷ்ணுமாயாவே அவர்களை கொன்று விடுவார்.
இவருக்கா இவர் கோர்ட்ல நண்பர்களை ஏமாத்துறது, மனைவியை ஏமாத்துறது, இந்த சீனே கிடையாது. ஏமாத்துனா காலி, அவ்வளவுதான். ஸோ இதுதான் இவர் இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சத்தியஸ்வரூபி. ஸோ அப்போ இந்த தீக்குட்டியாக இருக்கார். பறக்குட்டின்னா பறந்து போறது. மாயக்குட்டின்னு கூட ஒரு குட்டி இருக்கு, மதன குட்டின்னு கூட ஒரு குட்டி இருக்கு. அது என்ன மதன குட்டி என்றால், ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவி என்னன்னே தெரியல சார், பிரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய சொல்ல முடியாத பிரச்சனைலாம் இருக்குன்னா இந்த இவரை வழிபட்டா சரியாகும். அதாவது எப்படின்னா, நமக்கு சிவபெருமானுக்கு ஆறு முகம் சொல்றோம். வாம வாமதேவம், சத்யோஜாதம், அகோரம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? ஒன்று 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 ஒரு ஒரு முகம், ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி கேரக்டரா செயல்படும். இப்போ நம்ம பெருமானை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பெரும் பிள்ளையார் எடுத்துக்கிட்டிங்கன்னா பால கணபதி, வருண கணபதி, துந்துபி கணபதி, லட்சுமி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி கூட சொல்றேன். ஆஹ் தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரியலட்சுமி, விஜயலட்சுமி, ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்றோம்ல. இந்த லட்சுமியோட இந்த விஷயம் வந்து இதை பார்த்துக்குவோம், தானியத்தை கொண்டு வரும், இது வந்து குழந்தை கொண்டு அப்படி சொல்றோம்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு குட்டிக்கும் ஒரு ஒரு வேலை. இப்போ எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, என்ன என் எதிரிகளை ஒழிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா நான் அகோர குட்டியை வழிபடுறேன். நான் வந்து எனக்கு வந்து இது வந்து சேரணும், புகழ் வந்து சேரணும்னா இது மாதிரி வழிபடுறேன். என்ன ஒருத்தர் ஏமாத்திட்டார், அந்த ஏமாத்தினது சரியாகும்னா நான் கருங்குட்டியை வழிபடுறேன். இந்த மாதிரியான விஷயங்கள். ஆக இதெல்லாம் தான். இதுல என்ன மேட்சிங்னு பாத்தீங்கன்னா, அடுத்த விஷயம், இந்த ஒவ்வொரு குட்டி குட்டியா சொன்னேன்ல, இந்த விஷ்ணு மாயாவையும் இந்த மாதிரி பந்தனம் பண்ணுவாங்க. காபாலிகள்னு பேரு. ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் என்ன பண்ணுவாங்க, இந்த சாத்தனை அடிமைப்படுத்தி சாத்தனை ஒரு குடுவையில் பிடித்து, சாத்தனை நீங்க சாத்தான் சொல்லை தட்டாதே, my dear குட்டி சாத்தான் படம்லாம் போய் பாருங்க. My dear குட்டி சாத்தான் படம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு தாத்தா வருவாரு. அந்த குட்டி சாத்தானை வந்து ஒரு இதுல வந்து அடைச்சி வைப்பாரு. அப்புறம் வந்து அந்த குட்டி சாத்தான்ட்ட என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு வந்து இதை காட்டு, பூமிக்குள்ள இருக்கிற புதையலை காட்டு என்றெல்லாம் சொல்லுவாரு. இந்த மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி அதே மாதிரி கேரளாலேயும் ஒரு மாந்திரிக டீம் இருக்கு. அந்த டீம் என்ன பண்ணுதுன்னா, இவரை எப்படிடா அடைச்சி வைக்கிறது, இவர் எப்படி பிடிச்சி வைக்கிறது. இப்ப மா நம்ம ஊர்லயே எடுத்துக்கங்க. இப்ப நம்ம ஊர் வராகிங்கிறது அம்பாளுடைய குதிரைப்படை தலைவி. அந்த அந்தினி நமகா, ருந்தே ருந்தினி நமகா, ஜொந்தே ஜொந்தினி நமகா, ஜுவாலே ஜுவாலினி, மோகே மோகினி நமகா அப்படிலாம். இப்போ இதை வராகியவே வந்து நெகட்டிவா மாசான வனாகின்னு சொல்லிட்டு மசான வனா வராகின்னு பேரு. சுடுகாட்டுல வந்து சாம்பல்ல வச்சு பண்ணி வராகியை வந்து ஒரு துர்தேவதையா மாத்துறவங்க எல்லாம் இருக்காங்க. ஈவன் பத்ரகாளிய துர்தேவதையா மாத்துறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆஞ்சநேயர் உடற்கட்டு மந்திரம் வரைக்கும் இருக்கு. உக்ர தெய்வங்கள் எல்லாருக்குமே அந்த டெம் அந்த டெம்டேஷனை நெகட்டிவா யூஸ் பண்றவனும் இருக்கான், பாசிட்டிவா யூஸ் பண்றவனும் இருக்கான். இதை தான் அவங்க காட்டுறாங்க. என்ன காட்டுறாங்க, ஒரு நெகட்டிவ் சோர்ஸ் வருது, ஒரு தாத்தா வராரு, ஒரு கருப்பா ஒரு கேரக்டர்ஸ்லாம் வராங்க, அவங்களாம் அதை அடைச்சு வைக்க ட்ரை பண்ண கடைசியில த சத்தியமேவ ஜெயதே, தர்மம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு விதமா சொன்னாங்க. பட் ஆனா உண்மை என்னன்னா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த கருங்குட்டி பூக்குட்டி இதெல்லாம் தான் அந்த குலிகா.
இந்த விஷ்ணுமாயா தான் நம்ம ஊர் அங்க நடக்கிற தெய்யம். அதே தான் கண்ணூர். அப்போ அதே தான் இந்த ஸ்ரீமடம். இந்த ஸ்ரீமடத்துலையும் இதே தான் நடக்குது. இங்க இருக்கிற விஷ்ணுமாயா ஆறு அடி பெரிய உயரமா எழுந்தருளி இங்கேயும் நாங்க இந்த வைபவங்கள்லாம் பண்றோம். ரூபகுலம் இந்த மாதிரி ஆடுறது, இந்த மாதிரி கருங்குட்டி பூக்குட்டிலாம் இங்க வருவாங்க. இங்க வந்தா நீங்க தரிசனமே பண்ணலாம். இங்க அங்க பிரதான பூஜைகளே இந்த கருங்குட்டிக்கு பூக்குட்டிக்கெல்லாம் டெய்லி நடக்குது. இங்க இங்க டெய்லி இந்த அக்னி வச்சு தீப்பந்தம்லாம் இங்க டெய்லி நடக்குது. எவ்ரிடே, நேத்து கூட நடந்தது, எவ்ரிடே நடக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, விஷ்ணுமாயா அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை தான் நம்ம வந்து விதவிதமான சொரூபங்கள்ல நம்ம பார்க்கிறோம். இந்த காந்தாரா படம் ஒன்று உணர்த்துகிறது, இனிவரும் காலம் விஷ்ணுமாயாவின் காலம், இனிவரும் காலம் விஷ்ணுமாயாவின் புகழ் உலகமெங்கும் வரக்கூடிய ஒரு நேரம். அவர் ஒரு சிவபுத்திரன், தன்னுடைய தகுதி தன்னுடைய பதவி அவர் அடைந்து தருவார். அதான் காந்தாரத்திலையும் சொல்றாங்க. அந்த மூணு கல் இருக்கு பாருங்க, அதே மாதிரிதான் விஷ்ணுமாயா கோயில்ல போனாலும் இருக்கும் மூணு கல், அந்த கல் எல்லாம் இருக்கும். அதுலதான் ஆவாகனம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா வனதேவதைக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. அதுல ஒரு இட்லி பூ நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அந்த பூவை வச்சு தான் கும்பிடுவாங்க. அதுல பாருங்க, அந்த பூவை தான் அதுல காட்டுவாங்க. அதை தான் ஸ்ரீமடத்திலேயே நாங்க கும்பிடுவோம். அந்த இட்லி பூங்கிறது தான் வந்து விஷ்ணுமாயாவுக்கு ரொம்ப பிடிச்ச பூ. அந்த பூவை தான் அதுலேயும் மத்து எல்லாம் வச்சு அதே மாதிரி இவருக்கும் மத்து இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், இது மாம்சம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் சாதாரண ஆளு, நம்ம ஊர் சாமி, நம்மளுடைய நாட்டார் குல சாமி. அவர் தயவுசெய்து ஏற்றுக்கோங்க. அவருக்கு இதுக்கு மேலேயாவது குட்டி சாத்தன்கிறத சாத்தான்னு எவனோ ஒருத்தன் கிளப்பி விட்டான் பாருங்க. வராகி கூட தான் மாந்திரிக வர்ணம் பூசுகிறார்கள். மா பத்திரகாளிக்கு மாந்திரிக வர்ணம் பூ. இங்கு ஒரு வியாபார உலகம் இருக்கிறது. எல்லா கடவுளுக்கும் ஒரு ஒரு கருப்பு ஒரு கருப்பு கலர் சாயம் பூசி மாந்திரிகர்கள் அப்படிங்கிறது ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. விஷ்ணுமாயா நினைத்தால் இதெல்லாம் ஒரு விஷயம் கூட கிடையாது. அவரால் எத்தனை பெரிய விஷயத்தையும் சாதித்து தர முடியும். ஆகையாலே ஒரு முறை ஸ்ரீமடம் வாருங்கள். இந்த காந்தாரா படத்துல நடந்த அதே எக்ஸ்பீரியன்ஸை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. எங்களுக்கு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம் போரூர்ல. அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு தடவை வந்து பாருங்க. இதே காந்தாராவை நீங்க நிஜமா பார்க்கலாம். அந்த பிக்கெஸ்ட் ஃபங்க்ஷன்ல விஷ்ணுமாயா அது மாதிரி ரூபகலம்னு பேர். இதுக்கு பேரு ரூபகலம். அவர் ஆடுற ஆட்டத்துக்கு பேரு ரூபகலம்னு பேர். ஒரு களம் மறைந்து ஆடுகின்ற ஆட்டம் இதுதான் காந்தாரா. இதற்கும் இதற்கும் பெரிய விஷயம் எது வித்தியாசம் எதுவும் இல்லை. ஆகையினால நீங்கள் ஒரு குழம்பி போன ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இதுவே இத்தனை வெற்றி பெறுகிறது என்றால் இனிவரும் நான் செய்யும் முன்னெடுப்புகள் இந்த ஸ்ரீமடத்து சார்பாக, இந்த விஷ்ணுமாயா சார்பாக எடுக்கின்ற முன்னெடுப்புகள் வெற்றி பெறும் என்ற பெரிய நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது. ஆகையாலே இந்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் கனெக்டிவிட்டி நம்ம ஊர்ல பேர் வேற, அந்த ஊர்ல பேர் வேற, அவ்வளவுதான். விஷ்ணுமாயாவை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வருவோம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற விஷ்ணுமாயா ஸ்ரீமடத்தில் இருப்பவரை கொண்டாடுவோம். அனைவரும் ஸ்ரீமடம் வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.